கோடிக்கணக்கில் கொள்ளையடித்த பாஜக, ஆதாரத்தை வெளியிட்ட செல்வ பெருந்தகை, அதிர்ச்சியில் modi. அதாவது சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை நிலவரம் அடிப்படையில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை தினமும் மாற்றியமைக்கப்படுகிறது. ஆனால் மக்களவைத் தேர்தலுக்கு முன்னதாக விலை குறைக்கப்பட்ட நிலையில் பல மாதங்களாக பெட்ரோல் டீசல் விலை மாற்றப்படாமலே உள்ளது. அதன்படி இன்றைய பெட்ரோல் விலை லிட்டருக்கு 100.75ஆகவும் டீசல் விலை லிட்டருக்கு 92.34 ரூபாயாகவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த விலைதான் கிட்டத்தட்ட 170 நாட்களுக்கு மேலாக நீடித்து வருகிறது. ஆனால் சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை குறைந்தும் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படாமல் இருப்பதற்கு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில்தான் பெட்ரோல் விலையை குறைக்காமல் கடந்த 9 ஆண்டுகளில் 28,33,000 கோடி அரசு கஜானாவை நிரப்பிக் கொண்டது என தமிழக congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒன்றிய பாஜக அரசு அமைந்தவுடன் சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை குறைவதற்கு ஈடாக பெட்ரோலிய பொருட்களின் விலையை குறைக்காமல் கலால் வரி, செஸ், சர்சார்ஜ் என்று கூடுதல் கூடுதல் வரி விதித்து கடந்த 9 ஆண்டுகளில் மட்டும் 28,33,000 கோடி அரசு கஜானாவை நிரப்பிக் கொண்டது ஒன்றிய பாஜக அரசு. மேலும் 2014 பதவி விலகுகிற போது சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை $140 இருந்தது. அப்போது பெட்ரோல் விலை 72 ரூபாயாகவும் டீசல் விலை 50 ரூபாயாகவும் விற்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை 2014 ரூபாய் 410 ரூபாயாக இருந்தது. தற்போது ரூபாய் 903 இரு மடங்கிற்கு மேல் உயர்த்தப்பட்டுள்ளது. இது 120% உயர்வாகும். இதனால் நாடு முழுவதும் உள்ள 30 கோடிக்கும் மேற்பட்ட சமையல் எரிவாயு சிலிண்டர் வாடிக்கையாளர்கள், குறிப்பாக தாய்மார்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை கடுமையாக சரிந்துள்ள நிலையில் அதற்கு இணையாக பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை குறைக்க வேண்டும். மேலும் இந்த அடிப்படையில் தான் விலையை குறைக்கவில்லை என்று சொன்னால் பாதிக்கப்பட்ட மக்களின் கடுமையான போராட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என எச்சரிக்கை விடுக்கிறேன். இத்தகைய மக்கள் விரோத நடவடிக்கையை எவரும் ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறினார் செல்வ பெருந்தகை. அது மட்டுமில்லாமல் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு விலையை குறைக்கவில்லை என்றால் பாஜக ஊழல் செய்த ஆதாரங்களை பொதுவெளியில் வெளியிட நான் தயாராக இருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார் செல்வ பெருந்தகை.